Hello friends, welcome my channel Prabha Vlog. நம்ம இன்னைக்கு என்ன விளாக் பார்க்க போறோம்னா வந்துட்டு எங்கள் தெருவில் இருக்க மந்தை மாரியம்மன் கோவிலில் வந்து சித்திரை திருவிழா நடக்கும். அங்கே வந்து என்ன அப்படின்னா வந்து பூ இறங்குவாங்க. அங்கே நிறைய பேர் வேண்டிட்டு பூ இறங்குறது வழக்கம். பக்கத்தில் இருக்க தெருக்காரங்களுமே வந்து வேண்டிக்கிட்டு பூ இறங்குவாங்க. அவங்க வந்து ஊரை தெரு ஃபுல்லாக சுற்றி வந்து அதுக்கப்புறம் தான் வந்து கோவிலில் போய் பூ இறங்குவாங்க. அதனால நாங்கள் வர்ற வழியில் வந்து மஞ்சள் தண்ணி, பானகரம், மோர் இதெல்லாமே ரெடி பண்ணி வச்சுருப்போம். மஞ்சள் தண்ணி வந்து அவங்க மேலே ஊற்றி அவங்க குடிக்கிறதுக்கு வந்து மோர் இதெல்லாமே கொடுப்போம். அதனால மஞ்சள் தண்ணி எல்லாரும் நிறைய பேர் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் போவாங்க. நிறைய பேர் வருவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சு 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 வர்றதுனால வந்து நமக்கு அவ்வளோவா தெரியாது. நிறைய பேர் வரிசையாக வந்துட்டே இருப்பாங்க. அவங்களாம் வந்ததுக்கப்புறம் வந்து கோயில் சப்பரம் வரும். அதுக்கப்புறம் இருபத்தோரு சட்டி வந்து ஏந்திக்கிட்டு வருவாங்க. அவங்கெல்லாம் போனதுக்கப்புறம் தான் வந்து அங்கே வந்து பூ இறங்குவாங்க. நாங்கள் வந்து பூ இறங்குறத பார்க்க போகல, பயங்கர கூட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எங்கள் அம்மா மட்டும் போனாங்க. நாங்கள் அதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஏழு மணி ஆப்பில் நானே, என் ஹஸ்பண்ட், என் தம்பி வந்து கோயிலுக்கு போனோம். என் குட்டி பாஸோட கூட்டிகிட்டு போனோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து என் குட்டி பாஸோட கூப்பிட்டு போயிருக்கோம். அங்கே போனாலுமே அங்கேயுமே கூட்டமாக தான் இருந்தது. சரி லைனில் தான் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி வந்து சாமியை பார்த்துட்டு முருகன், விநாயகர் எல்லாத்தையும் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பூவரங் அந்த பூவரங்கி இருந்ததையும் அதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நான் உள்ளே போனோம். பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. வெயிட் பண்ணி தான் சாமியை கும்பிட்டோம். மொதல் நாள் வந்துட்டு கரகம் எடுப்பாங்க இல்லையா, மறுநாள் வந்து நல்ல அலங்காரத்தோட அம்மன் இருப்பாங்க. அவங்களையும் நல்லா சாமி கும்பிட்டுட்டு மனசுல எந்த கஷ்டமும் கொடுக்காத, எந்த குறையும் இல்லாமல் எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், எந்த கவலையும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு வந்துட்டோம். உண்மை இந்த வட்டம் வந்து ஒருத்தவங்க பூவில் வந்து தவறி விழுந்ததா சொன்னாங்க. அவங்களுக்கும் எந்த கஷ்டமும் இல்லாமல் வந்துட்டதா கேள்விப்பட்டோம். நல்லபடியாக சாமியை கும்பிட்டுட்டு வேண்டிட்டு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.